இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னால் திவ்ய நற்கருணை ஆசீர்வாதம் நடைபெறும்போது மாண்புயர் பாடி முடித்தவுடனே இவ்வாறு குருவானவர் பாடுவார்: வானின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீர். அதற்கு நாம் பதில் உரையாக என்ன பாடுவோம்? எல்லாம் மறந்து போச்சு இல்லையா? இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே. இது மக்கள் பாடுகின்ற பதில். குருவானவர் வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே என்று சொல்லுகின்ற போது மக்கள் ஆசையோடு, அன்போடு, உணர்வோடு, உள்ளத்து புரிதலோடு பாடுவது இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே. இந்த அப்பத்தை குறித்து காட்டுவதற்குத்தான் வெளியிலே சின்ன சாமியார் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு முயற்சி எடுத்து வெளியிலே இரண்டு அடையாளங்களை குறித்திருக்கின்றார். அதை விட இன்னும் அதிகமாக ஒரு குருவானவர் இங்கே திருப்பலியாற்றுவதைப் போல் தலை சாஞ்சிடுச்சு, இருந்தாலும் அருமையாக வைத்திருந்தார். எல்லாம் இருக்குது, திராட்சை பழம் இருக்குது, ரொட்டி இருக்குது, எல்லாம். அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் அப்படியே இருந்தது. ராத்திரி ஏதாவது ஆகிடுமோ, எலிகளி எடுத்துகிட்டு போயிடுமோ, அல்லது பசங்க யாராவது எடுத்து சாப்பிடுவானோன்னு நினச்சேன், எல்லாம் அப்படியே இருக்குது. அன்பார்ந்தவர்களே, இதுதான் இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே. அதற்காகத்தான் அந்த தொடர்பாடலை இரண்டு பேராக பிரித்து வாசிக்க சொன்னேன். அந்த தொடர்பாடலுக்கு முன்னதாக நான் ஒரு வார்த்தையும் சொன்னேன், கவனமாக கேளுங்கள். இந்த அப்பத்திலே என்ன இனிமைகள் இருக்கின்றன என்றுதான் அந்த இருவரும் அந்த தொடர்பாடலை நமக்கு வாசித்தார்கள். அந்த வாசிப்பை கேட்டாலே வேற ஒரு பிரசங்கம் தேவையே இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில்தான், கவிதை நடையில் இருந்தாலும் கூட நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில்தான் அது இருந்தது. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு கடவுள் புரிய வச்சுடுவார், கவலைப்படாதீங்க. அந்த புரிந்து கொள்ள வேண்டும் என்று கவனித்தவர்களுக்கு இன்னும் ஒருபடி அதிகமாக அந்த புரிதல் கிடைத்திருக்கும். வழக்கம் போல் வாசிக்கிறது ஏதோ வாசிக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை அவங்க பாட்டிலே வாசிக்கட்டும், நம்ம பாட்டிலே வந்துமா இருந்துமா போகணுமா. அவர்களுக்கு இந்த இனிமை தெரியாமல் போய்விடும். அன்பானவர்களே, இந்த இனிமை தெரியாமல் போய்விடும். தெரியாமல் போன காரணத்தினால்தான் நாம் என்ன செய்கின்றோம், இந்த திவ்ய நற்கருணை மீது அக்கறை இல்லாமல் இருந்து விடுகின்றோமோ என்ற ஒரு எண்ணம் வருகிறது. அன்பார்ந்தவர்களே, கடந்த வாரத்தில் நான் சொல்லியிருக்கின்றேன். இப்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ற காரணத்தில் நான் மறுபடியும் சொல்லுகின்றேன். தினமும் மாலையிலே நான் வந்து இங்கே அமர்ந்து என்னுடைய கட்டளை ஜெபத்தை ஜெபித்துக் கொண்டிருப்பேன். அந்த நேரத்தில் நிறைய பேர் வருவார்கள், போவார்கள்.
இல்லை, அந்த ஒரு பாண்டிச்சேரியில் இருக்கிற இடம் எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸாக மாறி போச்சு. அதனால் இம்ப்ராப்பர் ப்ராப்பர் என்ற ட்ரெஸ்ஸு எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டு வரலான்ட்டு போட்டு வருவாங்க. அவ்வாறு வருகின்ற போது செல்ஃபி எடுப்பார்கள், ஃபோட்டோ எடுப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். இங்கே என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்திருக்கின்ற கிறிஸ்துவாகிய நமக்கே ஒரு சில நேரத்தில் தெரியறது கிடையாது. நம்ம உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்போம். அவர்களை நாம் என்ன குறை சொல்ல? எனவே வருவார்கள், போவார்கள். ஒரு சிலர் வந்து என்னிடம் ஆசீர்வாதம் சென்று செல்வார்கள். அவ்வாறு ஒரு தந்தையும் அவருடைய மகனும் என்னிடம் ஆசீர்வாதம் பெற வந்தார்கள். அவர்கள் உள்ளே வரும்போது தான் வந்த பிற்பாடு நான் பார்த்தேன், அங்கே 2 கட்டப்பை இருந்தது. அது வந்து நம்ம போத்தீஸில் வாங்கின புது கட்டப்பை. அதை எடுத்துகிட்டு வந்து என்ன அதுக்கு பிற்பாடு தான் ஆசீர்வாதம் வாங்கிறது வந்தாங்க. அவங்கள பார்த்து கேட்டேன், அந்த 2 கட்டப்பையும் யாருது அப்படின்னு. எங்களுது தான் அப்படின்னாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு. அந்த பையன் சொன்னான், அதுக்கு என்னுடைய ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குது. ஏன் எதுக்கு வாங்கினாங்க? நான் காலேஜுக்கு போகிறேன், நாளைக்கு காலேஜுக்கு போகிறதுக்காக எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது அப்படின்னு. அதனுடைய விலை என்ன அப்படின்னா 10,000 ரூபா. 10,000 ரூபாய்க்கு பொருள் அங்கே இருக்கிறது. உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு? கிராமத்திலிருந்து வந்தவர்கள், கூலி வேலை செய்கின்றவர், தினக்கூலிதான். கிராமப்புறங்களில் சென்று பாருங்கள், இன்று வேலை கிடைக்கிறதா என்று பாருங்கள், கிடைப்பது கிடையாது. அவ்வாறு கூலி வேலை செய்து கொண்டிருக்கின்ற அந்த தகப்பன் தன் பையன், ஒரு பையன் ஒரு பொண்ணு, பொண்ணு 9வது படிக்குது, இவன் தான் காலேஜுக்கு போகிறான், முதல் அந்த டிகிரி ஹோல்டர். எனவே என் பையன் படிக்க வேண்டும், நான் படிக்கவில்லை என்றாலும் என் பையன் படித்து நல்ல வேலைக்கு சென்று அதன் மூலம் எனக்கு நல்ல முறையில் சம்பாதித்து கொடுக்க வேண்டும் என்ற ஏக்கத்திலே அவர் தன்னுடைய உழைப்பு எல்லாம் போனாலும் பரவாயில்லை, கல்லூரிக்கு இன்று கட்ட வேண்டிய பணம் எவ்வளவு என்று எண்ணி பாருங்கள். அப்படி இருக்கின்ற போது துணிமணிக்காக அவர் 10,000 ரூபாய் செலவு செய்து பாண்டிச்சேரிக்கு வந்து, அது ஒரு பெரிய கடையில், போத்தீஸ் கடையில் அவர் எடுத்து கொடுத்துருக்கிறார் என்றால் அந்த பையன் என்னென்னலாம் டிசைன் வாங்கியிருப்பான்னு எண்ணி பாருங்கள். சாதா கடைக்கு போனாக்கா எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் போத்தீஸுக்கு போகும்போது அங்கே ஆகிற செலவெல்லாம் நம்மகிட்ட தான் வசூல் பண்ணுறாங்க. எனவே அப்படிப்பட்ட நிலையில் அந்த தந்தை அந்த இடத்திற்கு சென்று அந்த பொருளை எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறார் என்றால் அந்த பையனை பார்த்து கேட்டேன், இந்த கேள்வியெல்லாம் அவன் தான் கேட்டேன், அந்த கட்டப்பையில் என்னடா இருக்குது, அது எவ்வளோடா, இது உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு எல்லாம் கேட்டேன். நான் இந்த பையனிடம் கேட்க கேட்க அந்த தந்தை கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தார். என்பார்ந்தவர்களே, நான் அந்த பையனை பார்த்து கேட்டேன், டேய் உங்கள் அப்பா என்ன செய்கிறார் பாருடா அப்படின்னு. அவன் பார்த்தான், பதில் சொல்லலை. அவனுக்கும் கண்ணு கலங்கியது. அன்பார்ந்தவர்களே, இந்த உணர்வு பூர்வமாக நம் பெற்றோர் நமக்காக செய்து வருவதை நினைத்து பார்க்கின்ற போதுதான் உண்மையிலேயே காலத்தின் அருமையை புணர்ந்து கொள்வோம், பணத்தின் அருமையை புரிந்து கொள்வோம். அந்த அருமையை உணர்ந்தவர்களாக நம்மால் இருக்க முடியும். அன்பானவர்களே, அப்படி இருக்கின்ற போதுதான் நாம் பொறுப்போடு இருப்போம்.
எனவே அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு இதை எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், உங்கள் அப்பா உன் மேலே நம்பிக்கை வச்சு செய்த காரியத்தை நான் நினச்சி பாருன்னு சொல்லிட்டு இந்த உறவை புரிந்து கொண்டு செயல்படுகின்றவர்கள் கடவுளால் பாராட்டப்படுவார்கள். இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஒரு குரு என்ற ஒரு முதல் இடம் வேதாகமத்தில் முதலில் இந்த இடத்தில் மட்டுமே வருகிறது. இந்த குரு திருவிவிலியத்தில் குறிக்கப்பட்டுள்ள முதல் குரு இவர்தான். யார்? மெல்கிசேதேக். அவருக்கு அந்த தலைமுறை அட்டவணை கிடையாது, அப்பா அம்மா இல்லாத நிலையில். எனவே தான் பதிலுரையாக பாடினோம், மெல்கிசேதேக்கின் முறைப்படி குரு நீரே. யார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு முன் உதாரணமாக இருந்த பைபிளில் இடம்பெற்ற முதல் குரு அவர் இந்த இடத்தில் ஏன் வருகின்றார், எந்த இடத்தில் வருகின்றார் என்று பார்க்க வேண்டும். அவர் வந்தார். அப்போது எலேம் அரசர் மெல்கிசேதேக்கு அப்பமும் ரசமும் திராட்சரசமும் கொண்டு வந்தார். அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார். அவர் அபிரகாமை வாழ்த்தி, விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிரகாமிற்கு ஆசி வழங்குவாராக. இன்று கோவிலுக்கு வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் குருவானவர் சொல்வது, அந்த மெல்கிசேதேக் ஆபிரகாம் மீது கொடுத்ததை போன்று இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைப்பதாக என்று குருவானவர் சொல்லுகின்றார். ஆனால் அந்த அபிரகாமை ஏன் இவர் வாழ்த்தினார், ஆசீர்வாதம் வழங்கினார், இவர் சார்பாக அப்பமும் ரசமும் காணிக்கையாக கொடுத்தார்? அந்த இடம்தான் நாம் சிந்திக்க வேண்டும். நான் சொன்னேனே, அந்த அப்பா அந்த பையன். இங்கே ஆபிரகாம் என்ன செய்தார்? தன்னுடைய சகோதரன் லோத் அவன் எதிரி மன்னனால் படையெடுக்கப்பட்டு அவனுடைய உரிமைகளை எல்லாம் அவனுடைய சொத்தை எல்லாம் அவனையும் உயிரோடு பிடித்து சென்றிருப்பார். லோத்தையும் அவர் குடும்பம் செல்வம் சொத்து அனைத்தையும் அவ்வாறு அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள் என்ற செய்தி கிடைத்தவுடனே தான் ஆபிரகாம் தன்னோடு இருந்த ஆட்களோடு சென்று அந்த எதிரி மன்னனை தோற்கடித்து தன்னுடைய சகோதரனை விடுவித்து கொண்டு வருவார். சகோதர பாசம், உறவு, உணவு, உறவு. இந்த உணவு திவ்ய நற்கருணை இன்னும் தன்னிடம் எல்லாவற்றையும் கொண்டு இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்டு அது நமக்காக கொடுக்கப்படுகிறது என்றால், அந்த உணவு உறவை வளர்ப்பதற்காக இந்த அப்பமும் ரசமும் முதல் முறையாக இங்கே கொண்டு வந்து கடவுளுக்கு காணிக்காக கொடுக்கப்படுகிறது என்றால், எந்த நிகழ்வில் ஆபிரகாம் செய்த நிகழ்வை அந்த மெல்கிசேதேக் என்ற குரு பார்க்கின்றார். தன் சகோதரனுக்காக இவர் செய்த அந்த செயல், அவனை மீட்டு வருவதற்காக செய்த செயல். எனவே அந்த மகிழ்ச்சியில் இங்கே வந்திருக்கின்றீர்கள் என்றால், நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு செய்த செயல்களை நினைத்து இங்கே குருவானவர் பலி கொடுக்க வேண்டும். உங்கள் உறவுகள், கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், தாத்தா பாட்டி, பேர பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அங்கே நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன செய்துவிட்டு கோவிலுக்கு வந்திருக்கின்றீர்களோ அந்த செயல்கள் உறவின் அடிப்படையில் பாராட்டப்பட வேண்டிய செயலாக இருந்தால் குருவானவர் உங்களுக்காக இங்கே நன்றி பலியை கடவுளுக்கு கொடுக்கின்றார். ஆபிரகாம் அந்த காரியத்தை தான் செய்தார். எனவே தான் சொன்னேன் தொடக்கத்தில், இன்றைய விழா நம்மை தொட வேண்டும். மற்ற நேரத்திலெல்லாம் ஏதாவது ஒரு சுரூபத்தை, புனிதரின் சுரூபத்தை வைத்து எடுத்து வருவோம். ஆனால் நேற்றைய தினத்தில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அந்த திவ்ய நற்கருணையை பவனியாக எடுத்து வந்தோம். ஏனென்றால் இதனுடைய முக்கியத்துவத்தை கோவிலில் வைத்திருக்கும் நேரத்தில் மட்டும் உணர்ந்து கொண்டால் போதாது, வீதிகளிலே எடுத்து வருவதனுடையாக எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அது அவ்வாறு எடுத்து வரப்பட்டது. எனவே அந்த உணவு இங்கே குறித்து காட்டுவதெல்லாம் உறவுதான். நீ உறவுக்காக வாழ்ந்தால் உனக்கு இறைவன் ஆசீர்வாதம் கொடுப்பார். உனக்காக முதல் முதலில் ஒரு குருவை அனுப்புவார். அதுதான் முதலில் அந்த இடத்தில் தான் அந்த குருவானவர் மெல்கிசேதேக்கு வருகின்றார். எனவே என் குடும்பத்திற்காக ஒரு குரு எப்போது வருவார்? நான் உறவுகளில் திளைத்து வாடுகின்ற போது தான். உறவுகளில் திளைத்தவர்களாக வாழ்கின்றோமா? இந்த ஒரு உறவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு வந்தாரே, அந்த உறவை பகிர்ந்து கொள்ளும் மனநிலை நம்மிடம் இருக்கிறதா? அந்த உறவு இல்லாத நேரத்தில் தான் இன்றைய இரண்டாம் வாசகத்தை புனித சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே கொடுப்பார். அங்கே நீங்கள் உணவு உண்பதற்காக வருகின்ற போது உங்களிடையே அந்த பிளவுகள் தான் இருக்கின்றன. எனவே தான் நான் ஆண்டவரிடமிருந்து எதை பெற்றுக்கொண்டேனே அதை உங்களுக்கு கொடுக்கின்றேன். அந்த உணவு உறவை உறுதிப்படுத்துவதற்காக வந்த உணவு. எனவே அந்த உறவை உறுதிப்படுத்தும் அந்த இனிமையை தன்னகத்தே கொண்ட அந்த பண்புகளை அந்த உணவு நமக்கு கொடுக்க வேண்டும். கடந்த வாரத்திலே ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பையன், இந்த பூசை பையன் இருக்கிற அந்த சைஸில் இருக்கிற ஒரு பையன், ரெண்டு கையை முட்டி இதால் அவன் தவழ்ந்து தவழ்ந்து போகிறான். ஏன் போகிறான்னு கண்டுபிடிச்சிருக்கான். என்னது? நாய் குணம் அவனுக்கு வந்துவிட்டது. எப்போது அவனை நாய் கடித்தது? இப்போல்லாம் அந்த ஊசி போடுறது கொள்றதெல்லாம் இருக்குது. அப்போ அதிகமாக ஊசி போடணும். எனவே இத்தகைய ஒரு செயலை செய்யாத ஒரு கவனக்குறைவாக விட்டுவிட்ட காரணத்தினால் அந்த பையனுக்கு அந்த நாய் கடியால் வந்த அந்த விஷக்கிருமிகள் உள்ளே இருந்து, அந்த வைரஸ் உள்ளே இருந்து அவனை நாயாக மாற்றிவிட்டது. அவன் தெருவில் அப்படியே நாய் போகிற மாதிரி தான் போகிறான். பார்த்தாக்கா குலைக்கிறான், மற்றவங்கள பார்த்தா குலைக்கிறான், கடிக்கிறதுக்கு போகிறான், இதையெல்லாம் செய்கின்றான். வாயிலிருந்து எச்சிலாம் விடுவது, கூட்டம் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்கிறது, வீடியோ எடுக்கிறது எல்லாம். அப்படி வந்த ஒரு வீடியோ தான் அது. உண்மையான வீடியோ, கற்பனை கிடையாது என்பார்கள். இங்கே நாயால் கடிபட்ட காரணத்தினால் அந்த நாயிலிருந்து வந்த ஒரு கிருமியானது அவனை நாயாக மாற்றி இருக்கிறது என்றால், இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இது என் உடல், இது என் ரத்தம். ரத்தமா? பெரிய வியாழக்கிழமையிலிருந்து பெரிய வெள்ளிக்கிழமை வரையில் நாம் சிலுவை பாதை அதையெல்லாம் செய்கிறோமே, அந்த நேரத்தில் நாம் தியானித்து பார்த்தா அப்படியே இயேசுவிடமிருந்து சொட்டு சொட்டா ஒழுகிறது, ரத்தம் ஒழுகிற அந்த கற்பனை பண்ணி பார்ப்போம். ரத்தம், இது என் ரத்தம், இது என் உடல், கிழிக்கப்பட்ட உடல். அங்கே தான் அதனால தான் அங்கே போட்டிருக்கோம், உனக்காக உடைக்கப்பட்ட உடல், உனக்காக சிந்தப்பட்ட ரத்தம் வெளியிலே போடப்பட்டிருக்கும். எனவே அந்த இயேசுவின் ரத்தம், இயேசுவின் உடல், நாயினுடைய அந்த கடித்த அந்த லேசா என்னதான் இருக்குன்னு தெரியும். நாய் கடிச்சு பட்டுப்பாடு ஒன்றும் இல்லையே அப்படின்னு நினைப்போம். ஒன்றும் இல்லை என்று நினைக்கின்ற ஏதாவது ஒரு கிருமி நம் உடலில் இருந்து நம்மை நாயாக மாற்றி விடுகிறது என்றால், ஆண்டவர் இயேசு ஏன் அவராக என்னை மாற்றவில்லை? என்னை மாற்றவில்லை ஏன்? எதற்காக? இதற்கும் நான் காரணம் சொல்லியிருக்கிறேன், பலமுறை சொல்லியிருக்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள், அதனால் சொல்லுகின்றேன். ஏன் கண்டிப்பாக என்கிட்ட நடக்காது, நடக்காது, நடக்காது அன்பானவர்களே. இயேசுவாக நான் மாறி அந்த இயேசுனுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும் செயல் என்னில் இருக்காது. ஏன் இருக்காது? நான் சொல்லுகின்றேன், இயேசு அந்த கடைசி ராப்போசன நிகழ்வை எடுத்துக்கொள்வோம். அருளப்பர் நற்செய்தியின்படி திரும்ப திரும்ப சொன்னதாக இருக்கும், ஆனால் இன்று பொருத்தமான நாளிலே நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். முதல் முறையாக ஆண்டவர் இயேசு நற்கருணை கொடுத்தது அந்த கடைசி ராப்போசனத்தின் போதுதான். அந்த நேரத்தில் சீடர்கள் 12 பேரையும் அமர வைத்துவிட்டு அவர் சொல்லுவார், அன்பார்ந்தவர்களே, என் ஆன்மா சாவுக்கு ஏதுவான வருத்தமுற்றிருக்கிறது என்றும் அவர் சொல்லுவார். அதைவிட மிகுந்த வருத்தத்தோடு நான் இதை செய்கின்றேன் என்று சொல்லி, இப்படி சொன்னவன் இயேசு உள்ளம் கலங்கியவராய் உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று உறுதியாக சொல்லுகிறேன் என்று சொல்லுவார். 12 பேரும் அங்கே இருப்பார்கள். உறுதியாக சொல்லுகிறேன், உங்களில் ஒருவன். 12 பேர் தான் இருக்கீங்க, உங்களில் ஒருவன். இதுக்கு முன்னாடியே அவன் போய் திட்டம் தீட்டிட்டு வந்துட்டான், யூதாஸ் இஸ்காரியோத்து. அவன் என்ன செய்கிறான்? அந்த நேரத்தில் அப்படியே ஓடி இயேசு பாதத்தில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே என்று சொல்லியிருக்கலாம். இல்லை. உடனே ராயப்பர் என்ன செய்கின்றார்? அருளப்பருக்கு சைகை காட்டி, ஏன்னா அருளப்பர் தான் இயேசுனுடைய தோள் மீது சாய்ந்திருப்பார். எனவே யார் அவன் கேட்டு சொல், அவனும் கேட்பான். கேட்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விலாசம் மாறி எங்கேயாவது போயிட்டுனா என்ன பண்ணுறது? சரியான விலாசத்தை கொடுக்க வேண்டுமே. அவர் சொல்லுவார், அன்பார்ந்தவர்களே, இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவனே அவன்தான். இப்பயும் முடியாது ஒளிந்திருக்கலாம். ரெண்டாவது முறை சொல்லிவிட்டு அப்பத்துண்டை தோய்த்து, இங்கே பாருங்க விலாசத்தை கரெக்டாக சொல்றாரு. இன்னொரு சீமோன் இருக்கிறான், அவன்கிட்ட கொடுத்துறாருல, இங்கே தெளிவாக சொல்லுகின்றார், சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். தெளிவாக மாற்றி கொடுக்கல, மற்ற ஒத்தவங்களும் கொடுத்தாரு, இவரை மட்டும் பேரை சொல்லி தெளிவாக கொடுக்கின்றார். அங்கே தான் நான் சொன்னேனே, அந்த நாய் குணம் அங்கே அவனுக்கு வந்தது, இயேசுவின் குணம் எனக்கு வரல. ஏன் வரல? வராத்துக்கு இங்கே தான் காரணம். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், கேட்க செவியுள்ளோர் கேட்டுக்கொள்ளுங்கள். அங்கே அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான்.
யார் கொடுத்தது? இயேசுநாதர் கொடுத்தார். இயேசுநாதர் எதை கொடுத்தாரு? தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுத்தார். மற்றவர்களுக்கெல்லாம் இயேசுவின் உடலாகவும் இரத்தமுமாக இருந்தது. ஆனால் யூதாசுக்கு அது சாத்தானாக உள்ளே நுழைந்தது. காரணம் என்ன? அவன் செய்யக்கூடிய காரியத்தை திரும்ப திரும்ப சொல்லியும் அவன் மனமாறவில்லை, தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவில்லை. எனவே அன்பார்ந்தவர்களே, அந்த பாவத்தோடு இருந்த காரணத்தினால், அந்த துரோக செயலோடு இருந்த காரணத்தினால்தான் அவனுக்குள் அது சாத்தானாக சென்றது. எனவேதான் சாத்தான் சேஷ்டைகள், நீ செய்யறதெல்லாம் சாத்தான் சேஷ்டையாக இருக்குன்னு சொல்லிட்டு யாரையாவது திட்டணும். யோசித்து பார்ப்போம், யோசித்து பார்ப்போம் அன்பார்ந்தவர்களே. அடுத்தபடியாக எதையோ செய்கிறேன், எதுவுமே விளங்க மாட்டேங்குது, மற்றவங்களாம் வளர்ந்து வளர்ந்துட்டு போகிறான், எனக்கு ஒன்றுமே விளங்கலை. காரணம் என்ன? இங்கே அதற்கு விளக்கம் இருக்கிறது. அந்த சாத்தானை பெற்றுக்கொண்ட யூதாஸ் வெளியே சென்றான். அப்போது இரவு நேரம், இரவு நேரம், ஒளி இல்லாத நிலை. யூதாசுக்கு ஒளி இல்லாத நிலை. எனவே தான் ஒன்றும் விளங்கலை. குடும்பத்தில் நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எதுவும் இல்லை. இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பானவர்களே, திவ்ய நற்கருணை திருவிழாவான இன்று இதை உணர்ந்து பார்ப்போம், உணர்ந்து பார்ப்போம். உணர்ந்தவர்களாக இன்று ஒரு மனமாற்றத்தோடு என்னை இறைவா தொடும் மாற்றும் என்ற ஒரு ஏக்கத்தோடு தொடர்ந்து ஜெபிப்போம். அந்த அருளை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். ஆமென்.